ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே மசாலா அரைச்சி முட்டை குழம்பு செய்ய போகிறோங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுக்கலாங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும். வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணங்கட்டும். இது கூட கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா வணங்கணும். பாருங்கள், நல்லா வணங்கிட்டுருக்கு. கூடவே கறி மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூடவே மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது கூட துருவி வச்சுருக்க தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்க வச்சு இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு 4 பல் பூண்டு, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் துண்டு அளவுக்கு ஒரு இஞ்சி எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வணக்கி நம்ம ஆற வச்சுருக்கிறத எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாத்திரத்தை வச்சுக்கலாங்க. இதில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
கூடயே பட்டை ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, கருவேப்பிலை இதையும் ஆட் பண்ணிக்கலாங்க கூட. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோடனே அந்த முட்டை ஃப்ளேவர் வர்றதுக்காக 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். மீதி எல்லாமே நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோங்க. அதை அப்படியே ஒவ்வொன்றா சேர்த்து எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்கணும். அதான் நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இந்த முட்டை 2 எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது முட்டையை உடச்சி ஊற்றுறதுனால அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் முட்டை குழம்புன்ற ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். முட்டையை உடச்சி ஊற்றினோன்னே கிண்டி விட வேண்டாம். ஒரு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் கிண்டி விடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க முட்டையை ஒவ்வொன்றா ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.